நான் shankar அப்படின்றவர் யார்? இந்தியாவில் மிகப்பெரிய இயக்குனர் எல்லாருக்கும் தெரியும். kamalhaasan அப்படின்றவர் மிகச்சிறந்த, இந்தியாவின் மிகச்சிறந்த ஆளுமையான நடிகர் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அவங்க இருக்கிற ரெண்டு பேரும் இணைகிற படத்தில் ஆபாசத்தை வந்து நீங்கள் உள்ள ஆபாசத்தையோ செக்ஸையோ கொண்டாந்து காமிச்சு திரையில் காமிச்சு தான் திடீர்னு கொஞ்சம் பட்டு ஆபாசமாக இருக்கும், பட்டு கேவலமான வசனங்கள் இருக்கும். வந்து சில இதுகளை வந்து அந்த வட்டார வழக்கில் மதுரை ஸ்லாங்கில் பேசுகிற வசனம் எல்லா வகையான ஸ்லாங்லேயும் ஒரு ஆபாசமான வார்த்தை இருக்கும். என்னை பொறுத்தளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, indian 2 தான் பான் இந்தியா படமே. இப்போ சென்சார் வந்து வெளியில் சொல்கிறான் அந்த வார்த்தை இருக்குது, அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்கிறான் அப்படின்னு. இப்போ நீங்கள் தமிழ் படுத்தி பாருங்கள், அதை நம்ம அந்த வார்த்தையை யூஸ் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. அப்போ அங்கே அந்த சீன்லேயே பார்த்தீங்கன்னா ஹீரோயின் வந்து உங்களுக்கு அந்த மார்பினுடைய பாதி அளவு தெரிகிற மாதிரி ஒரு ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. ஒரு மேலே வந்து ஒரு ப்ரா சைஸுன்னு வைங்களேன், ப்ராவோட கொஞ்சம் பெருசாக இருக்கும், மார்பினுடைய பாதி தெரியும். இங்கே வந்து ஒரு ஸ்கர்ட் மாதிரி ஒரு இது, ஒரு டவுசர், ஆஃப் ட்ரௌசர்னு சொல்லுவோம் இல்லையா, ஷார்ட்ஸு, அது கொஞ்சம் ஜட்டியை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும், அவ்வளோதான். இப்போ அந்த டான்ஸு கூட நீங்கள் ஆடும்போது கவர்ச்சி வேறு, கவர்ச்சிக்கு ஒரு எல்லை இருக்குது. கவர்ச்சியை மீறி போகும்போது தான் ஆபாசம், ஆபாசத்தை மீறினா படு ஆபாசம் ஆயிரும். இந்த அவசியம் வந்து kamalhaasanுக்கோ shankar.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பரமேஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். வணக்கம் தம்பி, நல்லா இருக்கு தம்பி, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். சார், இன்னைக்கு indian 2, அதாவது பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாளில் படம் ரிலீஸ் ஆக போது. நேற்று வந்து ஒரு முக்கியமான நியூஸ் வந்திருக்கு. படத்துடைய சென்சார் வந்து சர்டிஃபிகேட் வெளியிட்டிருக்கிறாங்க, UA சான்றிதழ் கொடுத்துருக்காங்க. எல்லாருக்கும் பார்வைப்படுற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சார், 5 சீன் வந்து தூக்க சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்துட்டு படத்தில் வந்துட்டு அந்த நோ ஸ்மோக்கிங் பேனர் வந்துட்டு சின்னதாக இருக்குது, அதை நல்லா எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி வெள்ளை பேக்ரவுண்டில் தெரியணும்னு சொல்லியிருக்காங்க. அது ஓகே, நார்மலாக வர்றது. ரெண்டாவது என்னென்னா, நடிகைகள் வந்து படத்தில் நியூடாக இருக்கிற காட்சிகள் ஏகப்பட்டது இருக்குது, அதை நீக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஆபாச வார்த்தைகள், டர்ட்டி indian வந்திருக்குன்ற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காங்க. indian 2ங்கிறது ஆபாச படம்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, அதில் வந்து நான் முற்றிலும் வந்து இந்த கருத்தில் வந்து எதிர்க்கிறேன், உடன்படலை எனக்கு. நான் shankar அப்படின்றவர் யார்? இந்தியாவில் மிகப்பெரிய இயக்குனர் எல்லாருக்கும் தெரியும். kamalhaasan அப்படின்றவர் மிகச்சிறந்த, இந்தியாவின் மிகச்சிறந்த ஆளுமையான நடிகர் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அவங்க இருக்கிற ரெண்டு பேரும் இணைகிற படத்தில் ஆபாசத்தை வந்து நீங்கள் உள்ள ஆபாசத்தையோ செக்ஸையோ கொண்டாந்து காமிச்சு திரையில் காமிச்சு தான் அந்த படத்தை ஓட்டணுன்ற அவசியம் வந்து ரெண்டு பேருக்குமே கிடையாது. அளவு கூட shankar படங்கள்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாமர் இருக்கும், ஒரு கிளாமர், ஒரு கொஞ்சம் கவர்ச்சி தூக்கல். அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேராக தான் வைப்பார். ஏதாவது ஒரு சாங்கில் ஒன்று வச்சுட்டு அப்படி போயிடுவார், அப்படி அப்படியே பாசிங்கில் போயிடும். அதனால் கிளாமர் இருக்கும், கவர்ச்சி இருக்கும் இல்லையா. ஆபாசம்ன்றது துளியளவு கூட அவர் படத்தில் இருக்காது. அது எல்லாருமே உங்களுக்கு குடும்பத்தோட எல்லா வகையான வயதினரும் அது வந்து பார்க்கக்கூடிய படமாக தான் இருக்கும். அதில் shankar படத்தில் வந்து உங்களுக்கு ஒரே ஒரு படம் மட்டும் தப்பான படம் பாய்ஸ்ன்னு ஒரு படம்.
ஆமா ஆமா, அதுல கொஞ்சம் காட்சிகள்லாம் இருக்கு.
அதெல்லாம் காட்சிகள் வந்து அது புவனேஸ்வரியை நீங்கள் புக் பண்ணிட்டா அப்புறம் அதை எடுத்தான் ஆகணும்.
ஆமா ஆமா.
அதனால் புவனேஸ்வரின்னு ஒரு நடிகை கொண்டு வரும்போது நீங்கள் அவருக்கு உண்டான காட்சியை வச்சு தான் ஆகணும். அந்த காட்சியை எடுத்தா அது தான்.
இன்னொன்னு அந்த படத்துக்கு ஏ சான்றிதழும் கொடுத்துட்டாங்க.
ஆமாம், அது ஏ சர்டிஃபிகேட்டே கொடுத்துருவான். அது வந்து அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா சென்சாரு அப்படின்னாலே பொதுவாக பெரிய அளவில் அக்கப்போர் பிடிச்ச ஒரு போர்டு தான் அது. அது ஒரு மத்திய அரசினுடைய ஒன்றிய அரசினுடைய அக்கப்போர் பிடிச்ச நிறுவனம் தான் சென்சார். திடீர்னு கொஞ்சம் பட்டு ஆபாசமாக இருக்கும், பட்டு கேவலமான வசனங்கள் இருக்கும். வந்து சில இதுகளை வந்து அந்த வட்டார வழக்கில் மதுரை ஸ்லாங்கில் பேசுகிற வசனம் எல்லா வகையான ஸ்லாங்லேயும் ஒரு ஆபாசமான வார்த்தை இருக்கும். அதை வந்து ஒரு மாதிரியாக உல்ட்டா பண்ணி பேசி அதை சமாளிக்கக்கூடிய. இப்போ மயிறு அப்படின்னா சென்சாரில் விட மாட்டான். என்ன மயிருக்கு நீ எடுத்திருக்க, என்ன மயிறு நீ பேசுகிற அப்படின்னா சென்சாரில் விட மாட்டான். என்ன ஹேருக்கு பேசணும் அப்படின்னா விடுவான்ல.
கண்டிப்பா விடுவான்.
அப்போ
வார்த்தை ஒண்ணுதான், அர்த்தம் ஒண்ணுதானே.
அப்போ நீ தமிழில் சொன்னால் உனக்கு கொச்சையாகவும் ஒரு அருவருப்பாகவும் இருக்குது, கீழ்த்தரமாக இருக்குது. அதே ஆங்கிலத்தில் வந்து சொன்னா ஹேர் என்ன ஹேருக்கு நீ பண்ணுற அப்படின்னு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தக்காளி அப்படிம்பாங்க. அந்த தக்காளி இன்னொரு வருஷம் என்னன்றது உங்களுக்கு தெரியும். அது கிராமங்களில் வந்து அந்த வார்த்தையை கூட இப்போ நம்ம வந்து அதை எல்லோரும் பொது நேயர்கள் எல்லோரும் பார்க்குறதுனால இப்போ நம்ம மயிறு ஹேருன்றதுனால எல்லோரும் யூஸ் பண்ணுற வார்த்தைனால சொல்கிறேன். போயா தக்காளி அப்படிம்பாங்க. அதை வந்து ஒரு வார்த்தை ஒரு அந்த அதுக்கு ஒரு நேரடி வார்த்தை வேறு இருக்குது, அது ஒரு திட்டம் போது சரியா.
ஆமா ஆமா.
இப்போ அந்த வார்த்தையை போட்டு பேச மாட்டான். போயா தக்காளி அப்படின்னு. இப்போ ரெண்டாவது இப்போ நீங்கள் இந்த சோசியல் மீடியாக்கள் பெருகின பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தக்காளின்ற வார்த்தை அப்படின்ற இது விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, சர்வசாதாரணமாக புழங்க ஆரம்பிச்சிருச்சு. சரிங்களா? இப்போது ஒரே ஒரு விஷயம் தம்பி, இப்போ தனுஷ் பண்ணுற ஒரு வசனத்தை நல்லா வச்சு செய்கிறாரா அப்படின்னு ஒரு டயலாக் ஒரு ஃபேமஸாக இருக்குது. நல்லா வச்சு செய்யலாம்டா அவனை அப்படின்னு. நீங்கள் வச்சு செய்யலாம்ன்றத ஒரு அப்படியே ஒரு ஒரு நிமிஷம் ஆற போட்டுட்டு அதுக்கு நீங்கள் ரிவைண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தை அர்த்தமே வேறு. சரிங்களா? அது மிக ஆபாசமான வார்த்தை. அது இப்போ சர்வசாதாரணமாக நம்மள்கிட்ட அந்த வார்த்தைகள் வந்து புழங்க ஆரம்பிச்சிருச்சு. அது மாதிரி சென்சார் அப்படின்றத அப்படி தான். நீங்கள் பல இதுகளை வந்து நீங்கள் விபச்சாரம் சம்மந்தப்பட்ட பாலியல் தொழிலாளி சம்மந்தப்பட்ட ஒரு சினிமா எடுக்கும்போது அந்த காட்சிகளோ அந்த காட்சிக்குரிய வசனங்களோ ஆபாசமாகவோ கொச்சையாகவோ இல்லை கீழ்த்தரமாகவோ அந்த மாதிரி வசனங்களை வச்சு தான் ஆகணும். அதை நீங்கள் தவிர்க்க முடியாது. அதுக்கு வந்து சென்சார் வந்து அதுக்கு சில கட்டுப்பாடுகளை வச்சு சில வார்த்தைகள் வந்து மியூட் பண்ணுவான். ஓவராக வந்து அந்த வார்த்தைகள் வந்து அடிக்கடி அந்த படத்தில் வராத அளவுக்கு ஒரு 10 இடத்துல வந்துச்சுன்னா 2 இடத்துல வந்து இல்லை 4 இடத்துல மியூட் பண்ணிவிட்டு 6 இடத்துல அப்படியே விட்டுருவான். அதற்கு சர்டிஃபிகேட் வந்து ஏற்கனவே கொடுத்துருவான், அது வேறு விஷயம். இப்போ இதுக்கு வந்து பிரச்சனை indian 2 அப்படிங்கும்போது shankar, நான் வந்து ஆரம்பத்தில் இந்த பேட்டியினோட தொடக்கத்தில் சொன்ன மாதிரி தான், shankar உக்கும் kamal haasan உக்கும் அந்த மாதிரி ஒரு கட்டாயம் நிர்பந்தம் சினிமாவில் காமிச்சு அது இனிமேல் நம்மளை நிரூபித்து வியாபாரம் பண்ணணும் அப்படின்ற நோக்கமும் அவசியமாக அவங்க 2 பேருக்குமே கிடையாதுங்கும்போது இதில் வந்து சென்சார் வந்து சில விஷயங்களை வந்து கட்டுப்பாடு விதிச்சிருக்கிறாங்க. நான் உண்மை என்னன்னு சொல்ல போனேன்னா, இது வரைக்கும் வந்த அதாவது pan indian படம் pan indian படம்னு சொல்லிட்டு தர்றான்ல, இந்த நிறையா பேர் இப்போ தெலுங்குலேருந்து ஒரு நடிகர், மலையாளத்துலேருந்து ஒரு நடிகர், கன்னடத்துலேருந்து நடிகர், அவன் ஒரு 5 நிமிஷம், இவன் ஒரு 2 நிமிஷம், இவன் ஒரு 3 நிமிஷம், இவன் எல்லாம் போட்டு எடுத்துகிட்டு அது pan indian படம்ன்ற பேரில் இப்போ ஒரு பெரிய கூத்து அக்கப்பூர் நடந்துக்கிட்டு இருக்கு.
கெஸ்ட் ரோல் மாதிரி பண்ணி.
என்னை பொறுத்தளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, indian 2 தான் pan indian படமே.
ஓகே, எதை வச்சு சொல்கிறீங்க?
ஏன்னா உங்களுக்கு கதையே வந்து நீங்கள் இந்தியா முழுக்க இப்போ நடக்கிற விஷயங்கள் தான். இந்தியா முழுக்க நடக்கிற எல்லா பல மாநிலங்கள் அப்படிங்கும்போது இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா பல மாநிலங்கள்லாம் இப்போ இந்தியாவில் வந்து பாதிக்கு மேற்பட்ட மாநிலங்களில் வந்து பிஜேபி தான் ஆட்சியில் இருக்குது. அதனால் இந்த கதையின் போக்குமே வந்து இந்தியா முழுக்க இருக்கிற மாநிலங்களில் மலிந்து கிடக்கிற ஊழல்கள், அக்கப்போர், அடாவடி, அரசாங்கத்தினுடைய அராஜகங்கள், அரசினுடைய எதேச்சதிகார போக்கு, இதெல்லாம் வந்து கண்டிக்கக்கூடிய விதத்தில் தான் அந்த படம் இருக்கும் அப்படின்றது எல்லாருடைய சினிமா பார்வையாளர்கள் எல்லாருடைய நம்பிக்கை. குறிப்பாக வந்து ராஜஸ்தான்லேயும் குஜராத்லேயும் நடக்கிற தில்லுமுள்ளுகள் அப்படின்ற விஷயம் சரிங்களா.
ம் ம் ஓகே.
ஏன்னா ராஜஸ்தான்லேயும் மத்திய பிரதேசங்கள் குஜராத்துன்றது பிஜேபியினுடைய உச்சபட்ச அதிகாரம் இருக்கிற மாநிலங்களில் அந்த முதல் மாநிலம் குஜராத்து.
ஆமாம்மா,
ஏன்னா ஒரு பிரதமர் மோடியுடைய சொந்த மாநிலம் வேறு, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய மாநிலம் வேறு.
சொந்த மாநிலம் அது. ஆமாம்மா,
இப்போ 2 பவர்ஃபுல் லீடரினுடைய மாநிலங்கும் போது அங்கே பிஜேபியினுடைய சர்வாதிகாரமும் தாண்டவமும் எப்படி இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும்.
டாமினேஷன் நடக்கும்.
அதனால் அது ஒன்று. அதேமாதிரி ராஜஸ்தானில் மத்திய பிரதேசத்தில் எல்லாமே இருக்குது. இப்போ நீட்டுன்ற விஷயத்தையும் அந்த நீட்டுக்கு உண்டான கோச்சிங் சென்டர் அப்படின்ற ஒரு விஷ விதை முளைச்சதே வந்து ராஜஸ்தான் மாநிலத்தில் தான். அதனுடைய அச்சாரம் போட்டதை சும்மா வந்து அங்கே வந்து பெட்டி கடை நடத்துகிறவன், டீ கடை நடத்துகிறவன், அது கூட வக்கில்லாதவன் போகிறான். கோச்சிங் சென்டர்னு ஆரம்பித்து மக்கள் மாணவர்கள்ட்ட சுரண்டி லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சுரண்டி அது எல்லாமே சந்தி சிரித்து இப்போ வரைக்கும் இந்தியாவில் வந்து சந்தி சிரித்து போச்சு. அந்த கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆகி பார்லிமெண்ட் வரைக்கும் கொந்தளித்து அது ஒரு வகையான சேடிஸ்ட்டுத்தனமான ஒரு இதுதான். சேடிஸ்ட்டுகளுடைய உச்சபட்ச சேடிசம் தான் வந்து நீட்டே.
ஓகே.
அது வந்து பார்லிமெண்ட் வரைக்கும், பார்லிமெண்ட்டில் ராகுல் காந்தியிலேருந்து அனைத்து கட்சி எல்லாமே திமுகவிலேருந்து எல்லா எதிர்கட்சியினரும் கொந்தளித்து சபையே ஒரு நாளைக்கு முன்னால் பார்லிமெண்ட் கூண்டதை ஒரு நாளைக்கு முன்னதாகவே தள்ளி வச்சுட்டு சபையை வந்து ஒத்தி வச்சுட்டு போயிட்டார் சபாநாயகர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கரெக்ட்.
இந்த மாதிரி ஒரு நிலமை தான் நீட்டு. இந்த மாதிரி ஒரு பெரும் கொடுமை தான் வந்து நீட்டு. அதனுடைய ஆணிவேர் அப்படிங்கிறது ராஜஸ்தான் கோச்சிங் சென்டருக்காரன் கொள்ளையடிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டதான் நீட்டு. ஏன்னா இதற்கு முன்னால் நீங்கள் இந்தியாவில் வந்து மிகப்பெரிய புகழ்பெற்ற மருத்துவர்கள் எல்லா மாநிலங்கள்லையும் சரிதா எங்கெங்கே இருக்கிற, குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து பெரிய பெரிய மருத்துவ நிபுணர்கள்லாம் வந்து ஒரு 40 வருஷம் முன்னால் 30 வருஷத்துக்கு முன்னாலெல்லாம் பெரிய மருத்துவர்களாக வரைக்கும் இன்றைக்கி உலகம் முழுக்க பல்வேறு முன்னணி நாடுகளில் வந்து அங்கங்கே அங்கே இருக்கிற மருத்துவமனைகளில் வந்து மிகப்பெரிய ஒரு செல்வாக்கில் இருக்கக்கூடிய மருத்துவர்களை அங்கே கோலச்சுறாங்க. அவர்களுடைய சிசியர்கள் நிறையா மாணவர்கள் அவங்க வழி வழி வந்து எல்லாம் இதெல்லாம் இருக்குது.
ஓகே.
இதெல்லாம் வந்து நீட்டில் வர்றதுக்கு முன்னால் இவன் கொண்டாந்து நீட்டு இப்போ தானே கொண்டாந்தாம.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால் அந்த மாதிரி விஷயங்களை வந்து கடுமையாக வந்து இதில் எதிர்க்கிறார். ரைட்டுங்களா? ரெண்டாவது, ஆமாம், அதே மாதிரி கொரோனா காலத்தில் வந்து மோடி வந்து இந்த கொரோனா பொழுது அடைஞ்சவொன்னா வந்து எல்லார் வீட்லேயும் விளக்கேற்றி வச்சுக்கிட்டு, அப்புறம் வச்சு மணியாட்டிக்கிட்டு, அப்புறம் தட்டை வச்சுக்கிட்டு தட்டிக்கிட்டு
indian 2ல. ஆமாம் ஆமாம், கேண்டல்லாம் இது பண்ண சொன்னார்.
இதெல்லாம் பண்ணுங்க கொரோனா ஓடி போயிடும்ன்ற ஒரு அரிய தத்துவத்தெல்லாம் சொல்லி விஞ்ஞான கண்டுபிடிப்பு விஞ்ஞானிகளே பெரிய பெரிய மருத்துவ விஞ்ஞானிகளே மண்டகாயிற அளவுக்கு ஒரு புதிய கண்டுபிடிப்பை வந்து மோடி சொன்னார். அதை கேட்டுக்கிட்டு பாதி பேர் மணி ஆட்டினேன், தட்டை ஆட்டினேன், விளக்கு ஏற்றினேன், தீயவத்தை ஏற்றினேன், மெழுகுவத்தி ஏற்றினேன், இந்த மாதிரி ஒரு கிறுக்குத்தனம்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாமே இந்த படத்தில் வந்து வருது. முக்கியமாக குஜராத்தில் வந்து ஒரு சாமியார், அந்த சாமியார் வந்து பெரிய ரோல்ஸ் ராய்ஸ் காரில் பவனி வர்றான். ஆள் நல்லா தக தக தகான்னு.
ஆமாம், ட்ரெய்லரில் வந்திருக்கும் அந்த ஒரு சீன்.
ஆமாம், இது எல்லாமே வந்து முழுக்க வந்து குஜராத்து ராஜஸ்தானை குறி வச்சு தான் வந்து இந்தியன் 2-னுடைய அவதாரமே இருக்குது.
இப்போ ஸ்ட்ரைட்டாக அட்டாக்கிங் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தான்.
ஆமாம், மாநில ஒன்றிய அரசினுடைய இதுதான்.
Okay okay
ஒன்றிய அரசினுடைய தில்லுமுள்ளு ஊழல், மற்ற எதேச்சதிகாரம், சர்வாதிகாரம், அக்கப்போர் எல்லாத்தையும் வந்து சகட்டுக்கு அடிக்கிறார். அதனால தான் இது நான் வந்து இதுதான் இந்த 2024 அடுத்த வாரம் வரப்போகிற இந்த indian 2 தான் உண்மையான பான் இந்தியா படம்னு நான் சொல்ல வரேன்.
ஓகே. என்னோட கேள்வி என்னன்னா சார், இப்போ அந்த சென்சார் போர்டில் வந்து அந்த நியூடாக இருக்கிற அந்த ஒரு சீன் வந்து எல்லாருக்குமே தெரியுது. இப்போ என்னன்னா indian வந்து எப்பேற்பட்ட படம் தெரியும். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க அது சென்ட்ரல் ஸ்ட்ரைட்டாக அட்டாக் பண்ணுறதுன்னு. பட் அதையும் மீறி கமலுக்கு ஒரு ஃபேஸ் வேல்யூ இருக்குது, shankar அவர்களுடைய படம்னா எல்லாருமே வராங்கன்றது அதை தாண்டி அந்த ஆபாசத்தை வந்து கொஞ்சம் வச்சிருக்கிறாங்கன்னா அது எந்த நம்பிக்கையில் வச்சிருக்கிறாங்க சார்?
இல்லை, அது வந்து நீங்கள் ஒரு 2 நிமிஷம் சென்சார் வந்து வெளியில் சொல்கிறான், அந்த நியூடுன்ற ஒரு வார்த்தை இருக்குது, அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்கிறான் அப்படின்னு. இப்போ நீங்கள் தமிழ் படுத்தி பாருங்கள், அதை நம்ம அந்த வார்த்தையை யூஸ் பண்ண முடியுமா? பண்ண முடியாது.
பண்ண முடியாது, நிஜமாலே முடியாது.
சரிங்களா? இப்போ இதே வந்து நீங்கள் வந்து முதல்வன் படத்தில் Shankar ஐ வந்து வில்லன்கள் வந்து ஒரு நாள் முதல்வராக இருந்துட்டு வரும்போது வில்லன் ஆட்கள் துரத்தி அவரை வந்து முழுக்க வந்து ஆடையை கிழிச்சு நிர்வாணமாக்கி ஓட விடுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரைட்டுங்களா?
அப்புறம் பால் வந்து இது பண்ணும், பால் ஊற்றுவாங்க.
அது அவர் போய் அந்த சகதி விழுவார்.
ஓகே, சகதியில் மாட்டிப்பார்.
முழு நிர்வாணமாக தான் அந்த காட்சியை எடுத்திருப்பார்.
Okay okay.
ஆனால் அதை காட்சி வந்து அது ஒரு நைட் எஃபெக்ட் கொஞ்சம் எடுத்து, ரெண்டாவது ஒரு முழு நிர்வாணத்தில் வந்து முழு நிர்வாணமும் அப்படியே காமிக்க போகிறதில்ல. அதனுடைய எதை முன்பகுதியை காமிக்கப்பார், அப்புறம் பிளர் பண்ணிடுவார். அதற்கு பிறகு அந்த சகதியில் விழுந்து அப்புறம் ஃபைட் சீன் அப்படியே கண்டினியூ ஆகும். அதற்கு பிறகு மக்கள் வந்து அப்புறம் வேறு வேட்டை கிட்டுவார். இது வந்து அந்த படம் அந்த காட்சிக்கு மிக மிக அவசியம்னால அர்ஜுனை வந்து நீங்கள் முழு நிர்வாணமாக அவர் காட்டி அந்த சீன் எடுத்திருந்தார். இப்போ இந்த படத்தில் நீங்கள் அந்த சீக்வன்ஸ், அந்த சீனுக்கு முன்னாலையும் பின்னாலையும் அது தொடர்பான காட்சிகள் இருக்கு இல்லையா, அந்த காட்சிகளை வச்சு தான் நம்ம வந்து இது தீர்மானிக்க முடியும். ஏன் வச்சு அதுக்காக நடிகைகளை வந்து நிர்வாணமாக காட்டணுன்ற ஒரு மிக கீழ்த்தரமான சிந்தனை வந்து கமலுக்கும் இருக்க முடியாது, சங்கருக்கும் இருக்க முடியாது. இது நம்மளுடைய நம்பிக்கை இருக்காது. ஏன்னா இது வரைக்கும் அவங்க அந்த மாதிரி கேரக்டர் கிடையாது இல்லையா. இப்போ kamal haasan இருக்கட்டும், சங்கராக இருக்கட்டும், அந்த மாதிரிலாம் கிடையாது. அந்த காட்சிக்கு முன்னாலையும் பின்னாலையும் அந்த காட்சியினுடைய நீட்சி எப்படி இது வந்து வைக்கக்கூடியதா அப்படின்னு. இப்போ நீங்கள் அந்த நிர்வாணமாக ஒரு நடிகையை காட்டியிருந்தார் அப்படின்னா அவங்க பிளர் பண்ணிட்டு போயிடுவாங்கண்ணா.
ஆமாம் ஆமாம்
பிளர் பண்ணிட்டுலாம் தூக்கெல்லாம் தூக்கிட்டு போகிறாங்க. இப்போ நீங்கள் இப்போது நீங்கள் ஒரு சாங்கு சீனு இருக்குது, ஹீரோ ஹீரோயின் சாங்கு, ஒரு ஃபாரினில் ஒரு சாங் எடுக்கிறாங்க, இல்லை இங்கே லோக்கல்லே ஒரு சாங் எடுக்கிறாங்கன்னு வைங்களேன். அப்போ அங்கே அந்த சீன்லேயே பார்த்தீங்கன்னா ஹீரோயின் வந்து உங்களுக்கு அந்த மார்பினுடைய பாதி அளவு தெரிகிற மாதிரி ஒரு ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. ஒரு மேலே வந்து ஒரு ப்ரா சைஸுன்னு வைங்களேன், ப்ராவோட கொஞ்சம் பெருசாக இருக்கும், மார்பினுடைய பாதி தெரியும். இங்கே வந்து ஒரு ஸ்கர்ட் மாதிரி ஒரு இது, ஒரு ட்ரௌசர், ஆஃப் ட்ரௌசர்னு சொல்லுவோம் இல்லையா, ஷார்ட்ஸு, அது கொஞ்சம் ஜட்டியை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும், அவ்வளோதான். இப்போ அந்த டான்ஸு கூட நீங்கள் ஆடும்போது, நீங்கள் அப்படி குனிஞ்சு ஆடும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்த பிளர் பண்ணிடுவான் சென்சார்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ
ஒரு ரெயின்போ கலர்ல வரும் அந்த இடத்துல. ஆமாம் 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 ஆமாம்.
பிளர் பண்ணிடணும். அதுதான் வந்து சென்சாருடைய விதிமுறையில். இப்போ அதே நீங்கள் ஹீரோ ஹீரோயின் ஒரு கட்டிப்பிடிச்சு ஆடுற ஒரு உற்சாகமான ஒரு டான்ஸு, ஒரு துள்ளல் டான்ஸு, ஒரு ஐட்டம் சாங்கு அப்படிங்கும்போது கதாநாயகிக்கே வந்து நீங்கள் அப்படி தான் காட்ட அந்த பிளர் பண்ணும்போது அப்போது நீங்கள் ஒரு கவர்ச்சி நடிகையோ ஒரு ஆபாச நடிகைன்ற மாதிரி காட்டிட்டு அப்படிங்கும்போது நீங்கள் வந்து அது பிளர் பண்ணனா இல்லைன்னா சீனை தூக்குனா தூக்கிட்டு போயிடலாம்ல.
அது கரெக்டு. இப்போ படத்துலேயே வந்து கேலண்டர்னு ஒரு சாங் இருக்கு சார். அந்த கேலண்டர் பாட்டே வந்து ஒரு மாடல் தான், கொரியன் மாடல் தான் நடிச்சிருக்கிறாங்க. ஸோ அதில் தான் ஒரு டவுட் வருது, ஒருவேளை அந்த பாடல் வந்து படத்தோட ஒட்டி இருக்கிற மாதிரி இருக்குமான்னு தெரியல. ஏன்னா தனி சாங் மாதிரி இருக்கு. அதனால தான் கேட்குறேன், shankar அவர்கள் வந்து அட்டென்ஷன், அதாவது மக்கள்கிட்ட வந்து அந்த பார்வையை பிடிக்கணுன்றதுக்காகவே வச்சிருக்கிறாரா அப்படின்றது.
இல்லை, இது வந்து ஒரு வகையான விளம்பர யுக்தியாக இருந்தால் கூட, ஏன்னா சில சாங்குகள் வந்து பார்த்திங்கன்னா தம்பி ப்ரொமோஷனுக்கு மட்டும் அந்த சாங் வச்சுருப்பாங்க.
ஆமாம்மா. ஆ ஆமாம். ஆ
சில பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோஷனுக்காக சாங் இருக்கும், படத்தில் வந்து அந்த சாங் இருக்காது.
ஆமாம், பார்த்துருப்போம், நிறையா பார்த்துருப்போம்.
ஆமாம், நிறையா பார்த்துருக்கோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ் ஆன பிறகு சில சாங்குகளை ரிலீஸ் பண்ணுவான்.
படம் ரிலீஸ் ஆன பிறகு ஒரு வாரம் கழித்து 10 நாள் கழித்து அந்த சாங்கு இந்த சாங்குன்னு சொல்லி ஒரு அந்த ட்ராக் இந்த ட்ராக்குன்னு சொல்லி சில படங்களுக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க. அது ஒரு வகையான ஒரு விஷயந்தான். அதனால் வந்து இது முழுக்க வந்து அந்த படத்தில் இடம் வருமா இடம் பெறாதான்றது நம்ம அந்த படம் வந்த பிறகு தான் தெரியும்.
ஓகே.
அதெல்லாம் நம்ம முன்னக்கூட்டி வந்து shankar ஆபாசத்தை அள்ளி தொளிச்சிட்டாரு, kamal haasan வந்து வாந்தி எடுத்துட்டார், அவர் கவிச்சு ரொம்ப அவர் படத்தில் கவிச்சிக்கு அடிக்குது அப்போல்லாம் நம்ம முடிவுக்கு வந்துட முடியாது, முடிவுக்கு வந்துடவும் கூடாது. ஏன்னா அதுக்கு வந்து என்னை பொறுத்தளவு அதில் வந்து உடன்பாடு கிடையாது. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு
ஏன்னா இது வந்து shankar அவரா பண்ண மாட்டாரு. இது கமல் படம்ன்றதுனால ஒருவேளை கமல் அவர்கள் ப்ரெஷர் பண்ணியிருப்பாங்களான்ற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை கமல் ப்ரெஷர் பண்ணுறதுக்கு இதில் வந்து காரணம் வேணும்ல. இப்போ கமலுக்கு வந்து இப்போ 66 67 வயசில் அவர் சினிமாவுக்கு வந்து 50 ஆண்டுகளுக்கு மேலே பயணம் 55 ஆண்டுகள் ஆயிடுச்சு.
ஆமா
குழந்தையிலேருந்து வந்தார்.
ஆமா, இப்போ ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் வேற அவரு. ஆமா
ஆரம்பிக்க மக்கள் நீதி மய்யம் தலைவர் வேறு. அவர் 3 வயசு 4 வயசில் வந்து களத்தூர் கண்ணம்மாலேருந்து வந்து 60 ஆண்டுகளுக்கு மேலே அந்த திரைத்துறையில் இருக்கிறாரு.
ஆமா
இனிமே வந்து ஒரு ஆபாசத்தை காட்டி அவர் மார்க்கெட்டை நிலைநிறுத்த போகிறாரா நான் kamal haasan, அது அவருக்கு அவசியம் இல்லைல்ல. அதனால் நம்ம வந்து கவர்ச்சி வேற, ஒரு இது கவர்ச்சிக்கு ஒரு எல்லை இருக்குது. கவர்ச்சியை மீறி போகும்போது தான் ஆபாசம், ஆபாசத்தை மீறினா படு ஆபாசம் ஆயிரும். அதனால் அந்த அவசியம் வந்து கமலஹாசனுக்கோ சங்கருக்கோ ஏற்பட்டதாக நான் நினைக்கல.
ஆமா. ஓகே,
பொதுவாக சினிமாவுடைய ரசிகர்களுக்கு யாருக்குமே அந்த
என்ன வராது.
மாதிரி ஒரு ரகமான ரசனை உள்ள ஆட்கள் அப்படின்றது யாருக்குமே உடன்பாடு கிடையாது. அந்த அளவுக்கு வந்து பெரிய அளவில் தப்பு கிடையாது. ஏன்னா இது வந்து நான் சொன்னதான் pan indian படமாக வர்றதுனால சென்சார்கள் வந்து சில விஷயங்களை வந்து ஆபாசம் இருக்குது அது இருக்குன்னு சொல்லி அதை கட் பண்ணிட்டு அதை கட் அவர் கிளப்பி விடுறதானே. ஏன்னா படத்து டைட்டிலே மாற்றுறாங்க.
லைக் படத்தை அட்டாக் பண்ணணும்னு கூட சில விஷயங்கள் பண்ணுவாங்களா சார்?
ஆமாம், சில விஷயங்கள் வந்து இப்போ நீங்கள் அந்த ஒரு படம் கூட நம்ம அதை இப்போ கூட பேசியிருக்கோம். வடக்கன்னு ஒரு டைட்டில் வச்சுவிட்டு அந்த டைட்டிலே வைக்க முடியாமல் ரயிலுன்னு டைட்டில் மாற்று அப்படின்னாங்க.
ஆமா ஆமா ஆமா, பேசியிருக்கோம் நம்ம.
சரிங்களா? டைட்டில் மாற்றுன்ற ஒரு கொடுமையில் நடந்துச்சு. ஏன்னா இதே சென்சார் போர்டு வெங்காய வழக்கெண்ணெய் தான் வந்து காஷ்மீர் ஃபைல்ஸ்னு ஒரு படம் அனுமதிப்பான், கேரளா ஸ்டோரி அனுமதிப்பான், கண்ட கர்மாந்தரத்தையும் அதுவும் பூரா வந்து பிஜேபியினுடைய சொம்படிக்கிற வேலை அது.
ஆமா ஆமா ஆமா, கரெக்ட் கரெக்ட்.
அவங்களுக்கு வில்லுப்பாட்டு பாடுறது, சங்கிகளுக்கு வில்லுப்பாட்டு பாடுற படங்க தானே அது. அப்போ அந்த மாதிரி படங்களுக்கு வந்து அவன் பாட்டில் நோக்கத்துக்கு எதுவும் கேட்க மாட்டான், அவன் பாட்டில் விட்டுருவான் சென்சார். அதனால் இந்த சென்சாரு பூரா வெண்ணெய் வெட்டி வீராங்கனை இந்த வீரங்க தான் இவங்க பூரா. அதனால் எங்கே பாயணுமோ அங்கே பாய மாட்டாங்க.
ஆமா ஆமா
சும்மா வந்துக்கிட்டு அவங்க பாய்ச்சல் பூரா வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருக்கும்.
ஆமா, அது ஒரு முக்கியமான படம்னா அதுல ஒரு ஃபுல் அட்டாக் பண்ணிடுறாரு.
முக்கியமான படம்னா மொத்தத்துக்கு வந்து சோழியை முடிக்கிறதுக்கு பார்ப்பாங்க. அதுக்குண்டான எல்லா வேலையும் சென்சார் வெண்ணைகள் இப்போ நடக்கிறது தானே. அதனால் அதெல்லாம் அந்த அளவுக்கு indian 2 வந்து தரம் தாழ்ந்த படமாக இருக்க முடியாது, இருக்காது அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது.
பொறுத்திருந்து தான் சார் பார்க்கணும். indian 2 இவ்வளோ தடைகளை மீறி ரிலீஸ் ஆகி படம் நீங்கள் சொல்கிற மாதிரி பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஆகணுன்றதை நம்ம எல்லாம் நம்ம சார்பாக வாழ்த்துறோம். ஸோ ரியல் ஒன் சார்பாக மிக்க நன்றி சார்.
நன்றி.